அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம காய்கறிலாம் பொரிக்கும்போது உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இந்த மாதிரியான எண்ணெய் அதிகமாக சேர்த்து பொரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வறுவல் ஐட்டம்ஸ்க்கெலாம் இந்த டிப்பை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நமக்கு வந்து எக்ஸஸாக இருக்க ஆயிலை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பொரியல் இந்த மாதிரி ஒதுக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒதுக்கும் போதே உங்களுக்கு வந்து நடுவில் வந்து எண்ணெய் வந்து நல்லா கலெக்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா இன்னுமே இருக்க எக்ஸஸ் ஆயிலெலாம் வரத்துக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலை வந்து நடுவில் இந்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம சுற்றி இருக்க வறுவலை வந்து எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எண்ணெய் வந்து உங்களுக்கு கலெக்ட் ஆகிருக்கும். அதாவது அந்த பொரியலில் இருக்க எண்ணெய் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நம்ம சாப்பிடும்போது அதிகமான எண்ணெயோடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இல்லையா, அதை தவிர்க்கிறதுக்கு இந்த டிப் வந்து ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் கலெக்ட் ஆகிருக்குன்னு. இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சப்பாத்திலாம் போட்டுட்டு தோசைக்கல்லை அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் தோசை ஊற்றுறது வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஒட்டிட்டு தோசை வராமல் இருக்கும். ஒரே ஒரு தோசைக்கல்ல நம்ம சப்பாத்தி தோசை அப்படிலாம் போடுறோம் அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்பாத்தி போட்டதுக்கப்புறமா தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா தடவி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது அடுத்த நாள் உங்களுக்கு தோசை ஒட்டாமல் வரும். இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் தடவியும் தோசை வரல அப்படின்னா ஒரு ஆம்லேட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியான தோசை கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம டெய்லியுமே சோறாக்குவோம். சோறு கொதிக்கிற டைமில் நமக்கு ஈஸியாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருந்ததுன்னா பானை மேலே இந்த மாதிரி வச்சுட்டு டம்ளரில் டீயோ காஃபியோ நீங்கள் சூடு பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக சூடு பண்ணிக்கலாம். tea காஃபி மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன கிண்ணத்தில் நீங்கள் பருப்பு, கூட்டு இந்த மாதிரி குழம்பு எது வேணாலும் சூடு பண்ணிக்கலாம். நமக்கு வந்து டைம் சேவாகவும் இருக்கும், மணி சேவிங் டிப்பாகவும் இருக்கும். நம்ம தனியாக ஒரு கிண்ணம் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு டக்குன்னு tea குடிக்கிறதுக்கு இந்த டிப்பை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மழை காலத்தில் சளி, இருமல் பிரச்சனை, வயிறு சம்மந்தமான பிரச்சனைலாம் போகணும் அப்படின்னா இந்த ஒரு powder மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு சூப்பராக வெயிட் லாஸ்க்குமே ஹெல்ப் பண்ணும். இந்த powder ரெடி பண்ணுறதுக்கு பட்டை, சுக்கு, கிராம்பு, வெந்தயம், ஏலக்காய், மிளகு, மல்லி, சோம்பு, ஓமம், சீரகம் இது எல்லாமே தேவைப்படும். இதோட டீட்டெயில் ரெசிபி வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இது ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இதோட டீட்டெயில்டாக என்னென்ன அளவில் சேர்க்கணும் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு சுக்கு வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பட்டையுமே சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாகவும் அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அது ஒன்றரை டம்ளர் அளவு அளவுக்கு நல்லா வத்துனதுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டி தேன் கலந்து குடிச்சிடலாம். அடுத்த டிப்க்கு குழிப்பணியார சட்டிலாம் நம்ம எப்பயாவது தான் யூஸ் பண்ணுவோம், இல்லை அடிக்கடி யூஸ் பண்ணாலுமே சில நேரத்தில் வந்து அடி பிடிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் தடவிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை எல்லா குழியிலையும் சேர்த்துட்டு அது நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயத்தோட எசன்ஸ் எல்லாமே இறங்கட்டும் நல்லா, அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா அதை எடுத்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பியும் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம பணியாரம் ஊற்றுறோன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும். நார்மலாக நம்ம தோசைக்கல்லுக்குள்ள வெங்காயம் வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றுவோம் ஒட்டாமல் வர்றதுக்காக. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு வெங்காயத்தை வந்து கத்தியில் குத்திட்டு கூட இந்த மாதிரி எல்லா குழியிலையும் தேய்ச்சி விட்டுட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்புமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பணியாரமே ஊற்றி காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா இட்லி மாவில் கேரட் போட்டு வெங்காயம் இதெல்லாம் கடுகு கடலப்பருப்பு எல்லாமே தாளித்து ஊற்றி செய்கிற பணியாரம், கார பணியாரம். இந்த ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குது. இது கூட பர்ஃபெக்ட் காம்பினேஷன் பொட்டுக்கடலை சட்னி ரெசிபியுமே இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பால் காய்ச்சிரோம், இல்லை சோறு கொதிக்குது அப்படின்னா நம்ம மூடி வச்சிடுவோம். சில நேரத்தில் அப்படியே பொங்கி வழிஞ்சிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம மூடி போட்டாலுமே சில நேரம் வந்து அப்படியே பொங்கி ஊற்றிடும் இல்லையா, அதை தவிர்க்கிறதுக்கும் பூச்சி எதுவும் விழாமல் இருக்கிறதுக்கும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூடியில் துணி காய போடுற கிளிப்பை இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிளிப் தான் எடுக்கணும், பிளாஸ்டிக் கிளிப் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி போட்டுட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பூச்சி எதுவுமே விழாமல் இருக்கும், பொங்கியும் ஊற்றாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து ஒரு ரெசிபி பார்க்கலாம். சப்பாத்தி பூரிக்கெலாம் ஏற்ற மாதிரியான குருமா சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கேரட், அரை மூடி தேங்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மூணு முந்திரி. இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அது கூடவே கொஞ்சமாக சீரகம் அதையும் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா வந்து நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற நல்லா போனதுக்கப்புறமா நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலுமே. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்தால் போதும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாமே சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க கொண்டக்கடலை ஓவர் நைட் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, அது ப காஞ்ச பட்டாணி இது வந்து நான் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அந்த பட்டாணியை சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி தான் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கேரட், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஊற வச்ச தண்ணியோடய சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக விட்டுருங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆகிருக்கும். அந்த டைமில் நம்ம ஏற்கனவே ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். எப்போவுமே குருமா பண்ணும்போது தேங்காய் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் முந்திரியும் சோம்பும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான குருமா தயாராகிடும். மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வச்சதுக்கப்புறமா வெயிட்லாம் நல்லா ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் சூப்பரான குருமா ரெடி ஆகிடுச்சு. One pot kurma ready. இந்த குருமா பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, பரோட்டாக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் குருமா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதிலாக சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அந்த மாதிரி சேர்த்தாலுமே அது வந்து கறி குழம்பு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டாக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.